எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025வது ஆண்டின் முதல் நாள், அதாவது புத்தாண்டின் முதல் நாள் அன்று செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரத்தை பற்றி. இதை செஞ்சால் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும், கோடிக்கணக்கான ரூபாய் கடன் பிரச்சனையில் நீங்கள் சிக்கி தவித்து கொண்டு இருந்தாலும், 2025வது வருடத்திலே அது முற்றிலுமாக தீர்ந்து ஒரு கடனில்லாத வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். கடன் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அப்படியே நிர்மூலமாக்கும். சில பேர் சொல்லுவாங்க, அவசியமான கடன், அவசியமற்ற கடன், கடன் வாங்கித்தான் குடும்பம் ஓட வேண்டும், கடனை வச்சு தான் வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் அது ஏற்புடையதாக இருந்தாலும் பொதுவான விதி, கடன் வாங்கினால் நிச்சயம் வளர்ச்சி என்பது இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஒரு கத்தி இருக்கு, இந்த கத்தி நன்மைக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். உயிரை காப்பாற்றுறதுக்கு யூஸ் பண்ணலாம், உயிரை அழிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த கத்தி நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் வரைதான் அதை நம்ம சரியாக யூஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம கடன் வாங்கினோம்னா அது நம்மளோட கட்டுப்பாட்டில் இருக்காது. எப்படினாலும் சூழ்நிலை மாறும். இப்போ கடன் வாங்குறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, சரியாகவும் போகலாம். நேர காலங்கள் இருக்குது, நம்மளுடைய முயற்சி இருக்குது, சுற்றி இருப்பவர்களுடைய ஆதரவுகள் இருக்குது, எல்லாம் வச்சு தான் நம்மளுடைய தொழில் வாங்க முடியும். இப்போ ஒரு வேலைக்கே போகிறோம், அந்த வேலை நம்மளுக்கு நிற்கணும், நம்மளோட ஹெல்த் நல்லா இருக்கணும், இத்தனை விஷயமும் நம்ம கடனை வாங்கிட்டோம்னா இன்னொருத்தரோட கட்டுப்பாட்டுக்கு நாம் போயிடுறோம். இன்னொருத்தருடைய கட்டுப்பாட்டுக்கு நீங்கள் போன பிறகு நீங்கள் சுதந்திரமாக எதையுமே செய்ய முடியாது. அப்போ நீங்கள் செய்ய தொடங்குனீங்கன்னா அது உங்களுக்கு பாதகமாக தான் வந்து சேரும். அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் முடிஞ்ச அளவுக்கு வாங்காதீங்க. கடன் வாங்கி வாழ்க்கையில் வளர்ச்சி பெறுவது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆயிரத்தில் ஒருவருக்கு வேண்டுமென்றால் அது நடக்குமே தவிர நம்மை போல பாமரர்களுக்கு கண்டிப்பாக அது நடக்காது. இந்த கடன் வாங்காமல் தவிர்க்க என்னெல்லாம் பண்ணலாம், என்ன பண்ணலாம், உழைக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்க. பட் ஆன்மீக ரீதியாக கடன் வாங்காமல் அதை தவிர்ப்பதற்கு சில விஷயங்கள் சொல்லப்படுகிறது. எவர் ஒருவர் பணத்தை சேமிக்கிறார்களோ அவர்களிடத்தில் கடன் வராது. பணத்தை சேமிக்கிறதுனா லட்ச லட்சமாக நான் சொல்லலை, சின்னதாக ஒரு உண்டி வாங்கி வச்சு பணத்தை சேமித்தாலே அந்த இடத்துல சேமிப்பாகப்பட்டது வந்துவிடும். சேமிப்பு என்று சொல்லும் போதே அங்கு லக்ஷ்மி இருக்கிறாள் என்று அர்த்தம்.
சேமிப்பு இப்போ நீங்கள் உண்டி வச்சு சேமிக்கிறீங்க காசு போட்டு அப்படின்னா அந்த உண்டியில் லக்ஷ்மி ஆவாகனமாகிறாள், சேமிப்பில் தேவி மகாலட்சுமி இருக்கிறாள். இந்த மகாலட்சுமி கடாட்சமாகப்பட்டது உங்களுடைய இல்லத்தை கவசம் போல காத்து பணவரவை பெற்றுத்தரும், பணப்புழக்கத்தை பெற்றுத்தரும், கடனை தீர்க்கும், வாழ்க்கையிலே மிகப்பெரிய உயரத்துக்கு உங்களை இட்டு செல்லும் அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயம் எதுவுமே கிடையாது. ஸோ சேமிப்பை எவரெல்லாம் தொடங்குகிறார்களோ அவர்களுக்கு கடன் வராது. சார் நாங்கள் ஒரு பக்கம் கடன் வச்சிருக்கிறோம் அப்படிங்கும்போது சில பேர் சொல்லுவாங்க, கடனை கட்டிட்டு சேமிப்பை தொடங்குறோம் அப்படிம்பாங்க. நடக்கவே நடக்காது. கடனை கட்டி முடிக்கிறதுக்குள்ள நம்ம ஆயுஸ் காலி. ஸோ என்ன பண்ணணும்னா ஒரு பக்கம் சேமிப்பு, ஒரு பக்கம் கடனுக்கான தொகையை திருப்பி செலுத்துவதில் கவனம். ரெண்டு கண்ணு மாதிரி தான். சேமிப்பும் இருந்துட்டு இருக்கணும், கடனும் நாம குறைச்சிட்டு இருக்கணும். அப்படி இருந்தாதான் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும், லக்ஷ்மி கடாட்சமும் நல்லா இருக்கும். இப்போ நான் கடன் வாங்காததுக்கான விஷயங்கள்லாம் சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த 2025 ஒரு சின்ன ஒரு நேரத்தை பற்றி சொல்கிறேன். என்னோட நேரத்தோட பேர் மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்ட்டு சொல்கிறது. இந்த டைமிங் வந்து மாதத்துக்கு ஒரு முறை, 2 முறை, 3 முறை கூட வரும். இந்த டைமிங் எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டால் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பாருங்கள். மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு போட்டிங்கன்னா டைமிங்கோடைய எப்பெல்லாம் வருதுன்னு சொல்லுவாங்க. அந்த டைமிங் எது உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கோ அப்போது கடன் வாங்கியவரிடத்துல கடன் தொகையிலிருந்து அசல் தொகையை நாம் திருப்பி அவரிடத்துல கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய கடன் எவ்வளவு இருந்தாலும் அது தீரும். மைத்ரேய முகூர்த்தத்தில் கடனை திருப்பி கொடுத்தால் உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரக்கூடிய அதிசயத்தை பார்க்க முடியும். ஸோ 2025 கடன் தீரணுமா, மைத்ரேய முகூர்த்தத்தை தெரிஞ்சுக்கோங்க. அதை பயன்படுத்தியும் நீங்கள் உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து முழுமையான தீர்வினை அடையலாம். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த கடனை பற்றி நான் நிறைய சொல்லிட்டேன். இப்போ கடனை வாங்கிட்டோம், கடனை கட்ட முடியாத சூழ்நிலை, உழைக்கிறோம், அதுக்கேற்ற உழைப்பு இருக்குது, ஆனால் கடனை கட்ட முடியல, ரொம்ப சிரமத்தில் இருக்குது. அப்படி இருக்கிறவங்களுக்கான ஒரு பரிகாரம் என்ன, சந்திர பரிகாரம் என்று இதனுடைய பெயர். ஜோதிட ரீதியாக இந்த கடன், நோய், எதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே 6ஆம் இடம் மிக முக்கியமான இடம். சரிங்களா? அந்த 6ஆம் இடம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான இடம். 6ஆம் இடம் ஆக்சுவலாக பாவகிரகங்கள் பாவ வீட்டில் இருக்கணும், பாவகிரகங்கள் மறைவு வீட்டில் இருக்கணும், அப்படி இருந்தால் நல்லது. ஸோ 6ஆம் இடம் கெட்டு போயிருந்தால் நோய் இருக்காது, எதிரி இருக்காது, கடன் இருக்காது. அதே 6வது இடம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ 6ஆம் இடம் போய் 4ல் உக்காந்துருச்சு அப்படின்னு சொன்னால் 4ங்கிறது என்ன? வீடு, வாகனம், கால்நடைகள் இதெல்லாம் சொல்கிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு கடன் ஏற்படும். வீடு கட்டுறதுனால கடன் ஏற்படும், வண்டி வாங்கினால கடன் ஏற்படும், கால்நடைகள் வாங்குறதுனால கடன் ஏற்படும்.
வீடுனால உங்களுக்கு வந்து எதிரிகள் உண்டாகுவாங்க, கால்நடை வாங்குறதுனால இந்த மாதிரி விஷயத்தினால எதிரிகள் உண்டாகுவாங்க அப்படின்னு சொல்கிறது. இது 7ல் போய் 6 குடையவன் உக்காந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் மனைவி நோயாளி மனைவியாக வாய்ப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனைவியே எதிரியாக வருவாங்க, மனைவியினால் கடன் ஏற்படும், இந்த மாதிரி விஷயங்கள். அதனால் மறைவு ஸ்தானங்களை சேர்ந்த கிரகங்கள் நல்ல இடங்களில் உட்கார்ந்து விட்டால் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். மேக்சிமம் பாருங்கள், கடன் வாங்குறவங்களுடைய ஜாதகத்தில் 6 குடையவன் ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல உட்காரலாம். ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்ப இடம். குடும்பஸ்தானத்தில் 6 குடையவன் அமர்றதும் குற்றம். என்ன ஆகும்னா குடும்பத்துக்காக செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி நம்மளுக்கான அமைப்பை ஏற்படுத்திடுவார். நாலாம் இடத்துல உக்காந்தாருன்னா வீடு வாசல் இது வாங்கி கடனை ஏற்படுத்தி விட்டுருவார். ஏழாம் இடத்துல உக்காந்தாருன்னா மனைவியினால் பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுருவார். ஆறாம் இடத்துல உக்காரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி ஒன்பதாவது இடத்துல உக்காரார் அப்படின்னு சொன்னால் அப்பா மூலமாக கடன், அதை பூர்வீக கடனை உண்டாக்கிடுவார். அதே மாதிரி 11வது இடத்துல உக்காந்தாருன்னா கையில் இருப்பே இருக்காது, மிச்சம் பிடிக்கிற எல்லா காசும் கடனுக்கே போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா 12வது இடத்துலையும் உட்காரலாம், எந்த தப்பும் இல்லை. 8ஆம் இடத்துலையும் உட்காரலாம், எந்த தப்பும் இல்லை. ஸோ இந்த கடன் வாங்குபவரின் ஜாதகத்தில் 6 குடையவன் நல்ல இடங்களில் உட்கார்ந்து விட்டாலே அனர்த்தத்தை கொண்டு வந்து விட்டுருவார். அப்படி உட்காந்து நம்மளுக்கு ஜாதக ரீதியாகவும் கடன் பிரச்சனை வந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்கிறவங்க, நான் இப்போ சொல்கிறேன் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க, நல்ல பலன் இருக்கும். இதை வந்து வருடத்தின் முதல் நாள் 2025 ஃபர்ஸ்ட் டே செய்கிறது சிறப்பு. பூஜை அறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி அளக்கிற படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அரிசி எடுக்கிற படி வந்து அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறதில்ல படிங்கிறது. பட் படி இல்லைன்னா ஒரு ஒரு அந்த சைஸில் இருக்கிற ஒரு பாத்திரம் மாதிரி வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி நெல் வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். அதாவது வசதி இருந்தால் வெள்ளிப்படி வெள்ளி கிண்ணத்தில் கூட இதை செய்யலாம். வசதி இருக்கிறவங்க வெள்ளி கிண்ணம் வெள்ளி படியில் செய்யலாம், இல்லைன்னா இரும்பு படி அதிலேயே கூட செய்யலாம். இது தப்பு இல்லை. ஊற்றிட்டு நம்ம கொட்டிட்டு ஏன் நாம் நெல் போடுறோம் அப்படின்னு சொன்னால் சந்திரனுக்கு உரிய தானியம் நெல். அதே மாதிரி வெள்ளி கிண்ணத்தை ஏன் யூஸ் பண்ணுறோம்னா சந்திரனுக்கு உரிய உலோகமும் வெள்ளி. இன்னொன்றில் ஒரு மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றிட்டு திரி போட்டுட்டு தீபம் போட்டுட்டு இந்த தீபச்சுடர் வடமேற்கு திசை நோக்கி எரியும்படியாக பார்த்து கொள்ள வேண்டும். இதை வந்து அந்த அந்த படி நெல்லுலாம் வச்சுருக்கீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே அந்த தீபத்தை வைக்க வேண்டும். இந்த தீபச்சுடர் வடமேற்கு திசையில் பார்த்தவாறு எரியும்படியாக திருப்பி வைக்க வேண்டும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். தினமும் காலையில் எழுந்து இந்த பரிகார தீபத்தை ஏற்றணும். இந்த வருடத்தின் முதல் நாள் இதை நீங்கள் செய்ய வேண்டும். அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து நீங்கள் ஒரு 48 நாட்கள் தொடர்ச்சியாக பண்ணுங்கள். குலதெய்வத்தையும் குபேரனையும் சந்திரனையும் மனதார தியானித்து 2 நிமிடங்கள் கண்களை மூடி வேண்டிக் கொண்டு பிறகு இந்த தீபத்தை ஏற்றி வேண்டிக் கொள்ளுங்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும், பண வரவு படிப்படியாக உயரும், பணத்திற்கு கஷ்டமே வராது. எக்காரணம் கொண்டும் பண கஷ்டம் வராது. இது வந்து 48 நாளைக்கு பிறகு, 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறீங்க, 48 நாளைக்கு பிறகு இந்த நெல்லை வந்து குருவிகளுக்கு போட்டுருங்க. அந்த விளக்கை வந்து நாம் யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. நாம் வந்து பூஜைக்காக யூஸ் பண்ணிக்கலாம். 48 நாளில் நல்ல மாற்றம் கிடைக்கும். இல்லைங்க 48 நாள் எங்களால் செய்ய முடியாதுங்கிறவங்க அட்லீஸ்ட் இந்த 2025 ஸ்டார்ட் ஆகிற மொதல் நாளாவது இதை செய்யுங்க, ஃபஸ்ட்டு டே செய்யுங்க. புதன்கிழமை வருது, புதன் பகவானுக்கு உரிய ஒரு கிழமையில் வருது. மனசார சந்திர பகவானை வேண்டிட்டு இந்த பச்சரிசி நெல் பரிகாரத்தை செஞ்சு உங்களோட கடன் சுமை எவ்வளோ இருந்தாலும் குறைச்சிக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.